அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. செழிப்பான சுற்றுச்சூழல். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் செழிப்பான காலத்தில் பயணம் செய்தால் பசுமையான பூமியில் ஒட்டகங்களுக்குரிய பங்கை, அதாவது மேய்ச்சலை கொடுத்து விடுங்கள். வறட்சியான காலத்தில் பயணம் செய்தால் ஒட்டகங்களை துரிதமாக செலுத்துங்கள். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹ் முஸ்லிமில் 3891 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பசுமையான சூழல் என்பது நம்மை படைத்த ரட்சகன் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய மிகப்பெரிய அருட்கொடைகளில் ஒன்று. தெளிந்த நீரும் பரந்த நிலமும் உயர்ந்த மலையும் அடர்ந்த காடும் பசுமை சுற்றுச்சூழலின் பாதுகாப்பு வேலிகளாக பாவிக்கப்பட வேண்டும். பசுமை சூழல் என்பது மனிதனுடைய நலனுக்காக வேண்டியும் அவனது தேவைகளை நிவர்த்தி செய்வதற்காகவும் அவனுக்கு, அதாவது மனிதனுக்கு சேவை புரிவதற்காகவுமே அல்லாஹ் படைத்து தந்துள்ளான். மனித வாழ்வின் நிலையாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பசுமை சூழல் அயராது பணியாற்றி கொண்டிருக்கிறது. நாம் பசுமை சூழலின் மீது நன்றி கடன் பட்டுள்ளோம் என்பதை ஒவ்வொரு மனிதருமே உளமாற உணர்ந்து கொள்ள கடமைப்பட்டுள்ளார்கள். பசுமை சூழலுடனான உறவு குறித்தும் அதனை பேணி பாதுகாப்பதின் அவசியம் குறித்தும் அதன் மீது மிகுந்த கரிசனம் கொள்ளுமாறும் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு போதனை செய்துள்ளது. அவ்வாறே பௌதீக சூழலில் சீர்கேடு செய்யும் மனிதனை தண்டிப்பதற்கான சட்டத்தையும் வகுத்து தந்துள்ளது. சுற்றுச்சூழலுக்கும் மனிதனுக்கும் உள்ள உறவு அன்பும் நட்பும் கருணையும் என்றே இஸ்லாம் வழிகாட்டுகிறது. மனித நலனுக்காகவே பசுமை சூழல்கள் இருக்கின்றன. அதனை அல்லாஹ் மனிதனின் வாழ்க்கை வசதிக்காக வசப்படுத்தி தந்துள்ளான். எனவே அதனுடனான உறவு நட்பே அன்றி வேறில்லை. பசுமை சூழலை நேசித்து வாழ்வதுதான் மனிதன் அந்த பசுமை சூழலின் மீது காட்டுகின்ற கருணையின் வெளிப்பாடாகும். எனவே பசுமை சூழலை பாதுகாப்பது, அதனை பசுமையாக வைத்துக்கொள்வது, சுற்றாடல் சுத்தத்தை பேணுவது மனிதன் மீது இருக்கக்கூடிய தார்மீக பொறுப்பாகும். மனித இனத்தின் நீடித்த இருப்புக்கும் சீரான உலக வாழ்வின் நீட்சிக்கும் பரந்த சேவை செய்கின்ற இந்த பசுமை சூழலை பராமரிப்பதும் பாதுகாப்பதும் ஒவ்வொரு மனிதனின் மீதும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கடமையாகத்தான் நாம் பார்க்க வேண்டும் என்பதை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வழிகாட்டி தருகிறது. தெளிந்த நீரும் அதே போன்று மனித வாழ்க்கைக்கு நலனுக்கு தேவையான ஏனைய விஷயமும் பரந்த நிலமும் இவைகளெல்லாம் மனிதனுக்கு மிகப்பெரிய சேவையாற்றுகிறது. மலைகளும் மரங்களும் ஆறுகளும் கடல்களும் பறவைகளும் விலங்குகளும் மனித வாழ்வின் இருப்புக்காக சேவை செய்யக்கூடிய ஆற்றல்களாக விளங்குகிறது. அவற்றை காப்பாற்ற வேண்டியது மனித சமுதாயத்தின் மீது மிகப்பெரிய கடமையாகும். மனித இனம் குற்றமற்று நீடித்து வாழ சுற்றுச்சூழலின் மீது அன்பு கொள்வதே மிகப்பெரிய ஒன்றாகும். எனவே அந்த அன்பு கொள்வதாலேயே அது சாத்தியமாக ஆகும். எனவே சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, பசுமை பாதுகாப்பு என்பது மனிதனோடு பின்னி பிணைந்த ஒன்று. அதை பாதுகாப்பதிலே முழுமையாக கவனம் செலுத்த வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.